குரு சேஸ்திர போர் முடிஞ்சு திருதராஷ்டிரமான நொந்து போய் உட்காந்துருக்கார் அவரை பார்க்கறதுக்கு கிருஷ்ண பரமாத்மா அங்கேருந்து வரார் வந்து என்ன திரு திருதராஷ்டரா எப்படி இருக்கேன் நான் எப்படி நல்லா இருக்க முடியும் என்ன எனக்கு வந்து என்னுடைய பாவம் வந்து என்னோட சேராம என் நூறு குழந்தைங்களே இறந்துச்சு எனக்கு மட்டும் கண்ணு போனது இல்லாமல் நான் தான் பயன்பார்வை இல்லாமல் இருந்தப்போ கூட நான் நேர்மையாக ஆட்சி செஞ்சேன் ஏன் எனக்கு எனக்கு மட்டும் இந்த பாவம் என் நூறு குழந்தைகளையும் நான் இழந்துருக்கேனே அப்படின்னு மணன் வந்து கண்கடங்கி கிருஷ்ணாட்ட இதுக்கு என்ன காரணம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரம் கேட்குறாரு யார்கிட்ட கிருஷ்ணாட்ட கிருஷ்ணா உடனே சொல்கிறாரு நான் சொல்கிறேன் சொல்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் அந்த கதையில் ஒரு லாஸ்டில் ஒரு கேள்வி கேட்பேன் அந்த கேள்விக்கு நீ பதில் சொன்னால் கண்டிப்பாக உனக்கு உன்னுடைய பாவத்துக்கு காரணம் என்னங்கறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு உடனே காலத்துல ஒரு அரசன் ஒருத்தர இருந்தார் அவரே ரொம்ப நேர்மையானவர் அவரு பாக்குறதுக்கு ஒரு வறுமையில் இருந்த ஒரு அந்த சமயக்காரர் வந்து நான் சமையல் நல்ல விதமா செய்வேன் எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாரு உடனே அந்த மன்னன் வந்து சரி நீ நல்லா சமைச்சினா உன்னை வந்து அரசு சமையல் கலைஞராக கூட என்ன வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே தினமும் விதவிதமா மன்னருக்கு சமைச்சு கொடுக்குறாரு சமைச்சு கொடுத்தாருன்னா நல்லா புகழ்ந்து பொண்ணும் பொருளும் கொடுக்குறாரு அரசவை அது மாதிரி அரசவை சமையல் கலைஞராக ஆக்கிறாரு அந்த மன்னன் அந்த ஏழை சமையல் இருக்காருன்னு இப்போ நல்லா ஒவ்வொன்று நல்லா வசதியாக பொண்ணும் பொருளோட நல்லா புகழோட இருக்கார் சரியே நம்மளை இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு அந்த மண்ணை எவ்வளோ செஞ்சாரு இவருக்கு இன்னும் வித்தியாசமாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு முன்னாடி யோசனை பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்காரு அங்கே ஒரு அண்ணன் வந்து நூறு குஞ்சி பொறிச்சு அன்னப்பறவை வந்து குஞ்சு பறித்து அழகாக இருக்கு அதை பார்த்து ஏன் இதை வந்து ஒன்று எடுத்து சமைச்சு கொடுக்கூடாது மன்னருக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா அவர் இன்னமும் நமக்கு வந்து நல்லா இதெல்லாம் செய்வார் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு ஒரு அன்னப்பறவை குஞ்சு எடுத்து சமையல் பண்ணி கொடுத்துட்றாரு கொடுத்தோன்னா ரொம்பவும் நல்லா இருக்கு என்ன இன்னைக்கு இத்தனை நாள் விட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்காம சரி தினமும் இதே செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு உடனே ஆகா நம்ம ஒன்று தானே எடுத்து சே கொண்டா ஒரு நாள் கொண்டா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செஞ்சோம் மன்னர்கிட்ட வேற சொல்லலை அவரும் எதுன்னு கேட்கல சரி இதையே டெய்லி ஒன்று செய்வோன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு அன்னப்பறவை குஞ்சு எடுத்து சமையல் பண்ணி பண்ணி கொடுக்குறாரு நூறு அன்னப்பறவை ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நூறு நாளைக்கு பண்ணி கொடுக்குறாரு இதை பண்ணி ஒழிஞ்சு சாப்பிட்டார் இது மன்னனுக்கு வந்து அசையுமா செய்வோமா அப்படிங்கிறது அறிய முடியல இப்போ சொல்லு இந்த நூறு அன்னப்பறவை குஞ்சு வந்து சாகடித்த பாவம் அந்த சமயக்காரனுக்கா இல்லை அந்த மன்னருக்கா நீயே சொல்லு திருதராஷ்டிரா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்கிறார் கண்டிப்பா அந்த சமயக்காரருக்கு இல்ல அந்த மன்னருக்கு தான் ஏன்னா சமயக்காரன் வந்து தன்னுடைய கைத்திறமைய காட்டினாதான் அவர் பொருள் தருவாரு உயிர் தருவாருங்கிறது நோக்கத்துக்காக செஞ்சான் அதனால சமயக்காரன் மேல தப்பு கிடையாது ஆனா தினமா அது சைவமா அசைவமான்னு தெரியாம என்ன பொருள்னு தெரியாம சாப்பிட்ட அந்த மன்னருக்கு தான் தண்ணேன் அப்படின்னு சொல்றாரு நீ மன்னரா இருந்தும் கரெக்டா சரியான தீர்ப்பு சொல்ற நீ தான் நேர்மையானவன் அப்படின்னா நீதான் தான் போன ஜென்மத்துல அந்த மன்னன் அப்படின்னு சொல்றாரு உடனே அவனுக்கு அதிர்ச்சியா இருக்கு ஆனா நீ வந்து மன்னனா இருந்தும் நீ வந்து நேர்மையான தீர்ப்பு சொல்லியிருக்க சமயக்கார மேல இருந்து நீ பழி போடலை இதுலயே தெரியுதா உன்னுடைய நேர்மைய அதனாலதான் உனக்கு நேர்மையான நல்ல மனைவி நூறு குழந்தைகள் நல்லா ஆட்சியெல்லாம் செஞ்ச இப்பதான் நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா நானா அந்த பாவத்தை பண்ணினேன் அப்படின்னு கேட்குறேன் ஆமா நீ தான் போன ஜென்மத்தில் அந்த மன்னனு அந்த சமயக்காரர் தான் உன்னுடைய மனைவி அந்த நூறு அண்ண குழந்தை கொண்ட பாவம் தான் உனக்கு நூறு குழந்தைகள் இறந்ததுக்கு காரணமே அப்படின்னு சொல்றாரு அந்த அன்னப்பறவை இழந்த அந்த அன்னப்பறை தாய் அன்னப்பறவை எவ்வளோ தவிச்சதோ அதே தவிப்பு உனக்கு இந்த ஜென்மத்தில் கிடச்சிருக்கு உனக்கு ஏன் கண்ணு போச்சுன்னா நீ சைவமா அசைவமானு தெரியாம கண்ணு இருந்தும் சைவமா அத அவர் சமயக்காரர் கொடுக்குறது சைவமா அசைவமானு தெரியாம நீ வந்து சாப்பிட்ருக்க உனக்கு கண் இருந்தும் குருடா இருந்திருக்க அதனால உனக்கு இந்த ஜென்மத்தில் கண்ணு குருடா போயிடுச்சு உன்ன பார்த்து உன் மனைவியும் நீ பார்க்காத உலகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு துணியை கட்டியிருக்கா இதுலேருந்து உனக்கு நேர்மையான மனைவியும் கிடைச்சிருக்கு அப்படி இருந்தும் நீ அனுபவிக்க முடியல நூறு குழந்தைகளை இழந்து அந்த அன்னப்பறவை எப்படி தவிச்சதோ அதே மாதிரி தவிக்கிற இந்த பாவத்துக்கு காரணமே நீதான் நீ மட்டும் இல்லாம உன்னுடைய வாரிசும் அனுபவிக்குது அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்லி முடிக்கிறார் உடனே திரதராஷ்டம் ரொம்ப மனசு வந்து போய் நான் வந்து வரைக்கும் பாண்டவர்களுக்கு தான் நான் எதிரிய தவிர நான் யாருக்கும் எதிரி இல்ல எல்லாருக்கும் தான் செஞ்சேன் எல்லாருக்கும் நல்லதுதான் செஞ்சேன் எனக்கு வந்து இப்படி ஒரு தண்டனையா என் கண்ணு போனது கூட எனக்கு தெரியல என்னுடைய நூறு குழந்தைகளை இழந்து நான் தவிக்கிறேனே அது என்னால தாங்க முடியாது என் மனைவிக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்றாரு உடனே அவர் சொல்றாரு நீ வந்து மன்னனா இருந்து அந்த நூறு குஞ்சு பறவையும் சாப்பிட்ட நூறு குஞ்சு பறவையை அறுத்து உயிரை போக்கி உன் மனைவி அந்த போன ஜென்மத்தில் சமயக்காரராக வந்து செஞ்சாங்க ரெண்டு பேரும் அந்த தண்டனையை அனுபவிக்கிறீங்க ஆனால் எந்த பாவும் பண்ணாதான் உன்னுடைய குழந்தைகள் அனுபவிக்குது அதுதான் தாகி தகப்பும் செய்கிற தீமை வந்து தன்னுடைய வாரிசுக்கும் தொடருங்கிறது தான் இந்த மகாபாரதம் மூலியமா நிறைய உலக மக்களுக்கெல்லாம் தெரியுது அதனால நம்ம இப்போ போன ஜென்மத்தில் நம்ம செஞ்சது தடுக்க முடியாது ஆனா இந்த ஜென்மத்துல நம்ம செய்யாம இருக்கலாம் அதனால இனிமேல் நான் எந்த பாவம் செய்ய மாட்டேன் இருக்கிற காலத்துக்கு இந்த தண்டனையை விட எனக்கு வேற எந்த தண்டனை வேணாம் கிருஷ்ணா நான் வந்து என்ன பாவம் பண்ணனும் என்னுடைய குழந்தைகளை எழுந்து நான் தவியா தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் நொந்து போய் ரெண்டு பேரும் திருதராட்சினா ஒரு மனைவியா எழுறாங்க அது மாதிரி கிருஷ்ணா சொல்றார் தான் நம்ம வந்து இவ்வளோ பெரிய தண்ணில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மனைவியிட்ட கதறி அழுகுறாரு திருதராட்சம் வந்து நம்ம அன்னப்பறவை எப்படி தவிச்சதோ அதோட நூறு மடங்கு தவிப்பு வந்து நமக்கு இருக்கு அன்னப்பறவையாவது ஒரு ஐந்து அரு ஜீவனை வந்து கொஞ்சம் நேரம் நினைச்சி முடிஞ்சிடும் ஆனால் நம்ம ஆறு அருவி படிச்சோம்னா நம்ம உயிர் பிரிகிற வரைக்கும் இந்த துன்பம் தாங்காது இந்த துன்பத்துக்கு ஒரு விலையே இல்லை இனிமே இனிமே வந்து நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கு எதுவுமே இல்லை நம்ம வந்து ஒரு நம்ம ஈமக்கடன் செய்யறது கூட நமக்கு ஒரு குழந்தை இல்லாம எவ்வளவு பெரிய தண்டனை வந்து நம்ம செஞ்ச பாவத்தினாலும் கிடைச்சிருக்கு அதுவும் நீதான் போன ஜென்மத்துல சமயக்கார இருந்திருக்கியா இந்த ஜென்மத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கணும்னு தான் இது மாதிரி வந்து நடந்திருக்கு இந்த குருசேஸ்தர போர் வந்ததுக்கும் காரணம் இதுதான் நூறு குழந்தைகள் அழிஞ்சதுக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு ஏன்னா இனிமே எந்த பாவமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் அழுகுறாரு இது மாதிரி அதாவது மூணு ஜென்மத்துல நடந்ததை வந்து நம்ம யாராலையும் தடுக்க முடியாது கரும பலன் ஆனா இந்த ஜென்மத்துல நல்லது செஞ்சா அந்த பழைய கரும பலன பாதி குறையும் அதான் நமக்கு மட்டும் இல்லாம நம்ம செய்யற பாவம் வந்து நமக்கு மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளையும் பாதிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு நொந்து போயி திருதராசிரம் மனைவியிட்ட பேசுறாரு அப்புறம் கிருஷ்ணனை பார்த்து இனி நான் வந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லா இருக்கணும் என்னுடைய குழந்தைகளோட அதனால இனி எந்த பாவம் பண்ண மாட்டேன் கிருஷ்ணா பண்ண பாவத்துக்கு நான் அனுபவிக்கிற தண்டனையே போதும் இதை விட ஒரு பெரிய தண்டனை இனி என்னை தவிர வேற யாருக்கும் க வரக்கூடாது அப்படின்னு மனசு ரொம்ப நொந்து போய் அந்த திருராசனை வந்து பேசுறாரு அதை கேட்ட கிருஷ்ணன் சொல்றாரு நீ எப்போ நீ தவற அணந்துட்டியோ இனிமே நீ வந்து தீர்ப்பு சொல்றதுல கூட ஒரு நியாயமா இருந்திருக்க அதனால உன்னுடைய நேர்மை வந்துதான் உனக்கு நேர்மையான நல்ல மனைவி கிடைச்சிருக்கா அதனால் நீ வந்து குழந்தைகளை தான் நீ அனுபவிக்க முடியல இனிமே வந்து அடுத்த ஜென்ம பிரிவு வந்து உனக்கு நல்ல பிரவியாக தான் கிடைக்கும் ஏன்னா நேர்மையாக இருந்திருக்க போன ஜென்மத்தில் பாவம் பண்ணாலும் இந்த ஜென்மத்தில் வந்து நீ பாண்டவருக்கு மட்டும்தான் எதிரியை தவிர பாக்கி எல்லாத்தையும் நேர்மையாக இருந்திருக்க அதனால் உனக்கு எந்த தீங்கு இனி வராது திருதராஷ்டிரா இனிமேல் வந்து நீ அமைதியாக நீ இருக்கிற காலத்தில் அமைதியாக எந்த தீங்குன்னு நினைக்காம இருந்தீன்னா கண்டிப்பாக உனக்கு அடுத்த ஜென்மமும்

வாழக்கூடாது அப்படி குழந்தைகிட்ட மகாபாரத கதை சொல்லி